அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் 10வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். பல்துறை வித்தகர் டி ராஜேந்தர் அவருடைய படங்கள் செய்த சாதனைகளெல்லாம் கடந்த 9 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 10வது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டி ராஜேந்திரன் பாடல் இசைத்தட்டுகள் விற்பனையில் சாதனை படைத்தன.
அடி என்னாடி பந்தாடும் பாப்பாக்களே,
பல படங்கள் ரெக்கார்ட் சேல்ஸில் பிளாட்டினம் டிஸ்க் வாங்கிய வரலாறு உண்டு.
எங்க முன்னாடி வந்தாடும் ரோசாக்களே.
குறிப்பாக உயிருள்ளவரை உஷா படத்தோட பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய பாடல்கள்.
6-7 நாளாக பொன்னம்மா, என் ஆசைதந்திரடி கண்ணம்மா.
இந்த பாட்டுக்கெல்லாம் தேட்டரே கதி கலங்கும், அந்த அளவுக்கு விசில் சத்தம் காதை பிளக்கும்.
அடி என்னாடி பந்தாடும் பாப்பாக்களே.
தனது ஒவ்வொரு படங்களிலும் திரு TMS அவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வந்தார் டி ராஜேந்தர். உயிருள்ள உஷா படத்திலும் ஒரு பாடலை கொடுத்திருப்பார். இதயம் அதை கோவில் என்பேன், நீ தேவி என்பேன் ஏற்கவில்லை.
இதயமதை கோயில் என்றே,
சோக பாடல்களை படைக்கும் போது கவிஞர் டி ராஜேந்தருக்கு தனி உற்சாகமே பிறக்கும்.
தேவி என்றேன் ஏற்கவில்லை.
அந்த சோக வரிகளை TMS உணர்ச்சிகரமாக பாடும்போது அது நம் மனங்களை கரைய வைக்கும்.
உயிருள்ளவரை பாடிடுவே.
கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு பாடல்.
நினைவெனக்கு மறக்கவில்லை, நினைவெனக்கு.
டி ராஜேந்தர் TMS கூட்டணியில் உருவான ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
இதயமதை கோயில் என்றே.
டி ராஜேந்திரன் வார்த்தை ஜாலம் விளையாடிய இன்னொரு பாடல் இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல BS Sasirekha ஹேலே லம்பா ஹேலே லம்பான்னு ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தேட்டரில் விசில் சத்தம் நம்ம காதெல்லாம் கிழிச்சிடும். எஸ்பிபியின் குரலில் ஒலிக்கும் ஒரு அருமையான பாடல்.
இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாளோ,
டி ராஜேந்திரனின் படங்களில் பாடல் காட்சிக்கு அவர் போடும் செட்டிங்ஸ்கள் பேசப்படும்.
மோகினி போல் வந்து காளையின் உயிரினை பருகியும் சென்றாளோ.
அதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டது இந்த பாடல்.
ரதி என்பேன் மதி என்பேன் கிளி என்பேன் நீ வா.
இந்த பாடலிலும் கவிஞர் டி ராஜேந்தரோட அந்த வார்த்தை ஜாலம் நம்மை பிரமிக்க வைக்கும். ஹீரோயினை அவர் வர்ணிக்கிறார். எப்படி தெரியுமா? தென்றலதன் விலாசத்தை தன் தோற்றமதில் பெற்று வந்தவள், மின்னலதன் உற்பத்தியை அந்த வானத்துக்கு கற்றுத்தந்தவள், முகத்தை தாமரையாய் நினைத்து மொய்த்த வண்டு ஏமாந்த கதைதான் கண்கள், சிந்து பைரவியை சிந்தும் பைங்கிளியை குரலில் ஒலிப்பதெல்லாம் பண்கள், பாவை புருவத்தை வளைப்பது புதுவிதம், அதில் பரதமும் படிக்கிறது அபிநயம். என்ன அபாரமான வரிகள், அற்புதமான கற்பனை. இந்த பாட்டை நீங்கள் ஃபுல்லாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவருடைய தமிழ் புலமை நம்ம பிரமிக்க வைக்கும். அப்படியே
இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாளோ,
தனது தமிழ் புலமையை காட்ட தனது ஒவ்வொரு படத்திலும் இது போல ஒரு பாடலை வைத்திருப்பார் டிஆர்.
மோகினி போல் வந்து காளையன் உயிரினை பருகியும் சென்றாளோ.
உயிருள்ள உஷா படத்தில் கே ஜே ஜேசுதாஸுக்கு ஒரு அருமையான பாடலை கொடுத்திருப்பார் ராஜேந்தர், வைகை கரை காற்றே நெல்லு.
வைகை கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு.
கவிஞர் டி ராஜேந்தரும் இசையமைப்பாளர் டி ராஜேந்தரும் இணைந்து கொடுத்த அற்புதமான ஒரு பாடல்.
மன்னன் மனம் வாடுதென்று மங்கை தனை தேடுதென்று காத்தே.
1983ஆம் ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு.
உயிருள்ள உஷா படத்துல மொத்தம் 7 பாடல்கள், 7 பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். டி ராஜேந்தருக்கு ஒரு 9 எழுத்து சென்டிமெண்ட் உண்டு. நெஞ்சில் ஒரு ராகம் படத்துல இந்த சென்டிமெண்ட் தொடங்கியது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சில் ஒரு ராகம் படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா 9 எழுத்தில் தான் முடியும். நெஞ்சில் ஒரு ராகம், அதை தொடர்ந்து உயிருள்ள உஷா. அந்த சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. உயிருள்ள உஷா பல ஊர்களில் 100 நாட்களை கடந்து ஓடியது. சென்னை, மதுரை போன்ற ஊர்கள்லாம் வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த படத்தை தெலுங்குல டப் பண்ணி பிரேமசாகரம் அப்படிங்கிற பேரில் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் 2 வருஷம் ஓடி சாதனை படைத்தது. சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், பிரபு இவங்க படங்கள் ரிலீஸ் ஆன அதே நாளில் தன்னுடைய ஒரு படத்தையும் ரிலீஸ் செய்து மாபெரும் வெற்றி பெற்றார் டி ராஜேந்தர். அது என்ன படம்? நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.